இப்போ நம்ம தூங்கணும் அப்படின்னா நல்லா குளிர் அடிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. மார்கழி மாதம் அல்லது மழை காலம்னு வச்சுக்கோங்க. மழை காலம் அப்போ நம்ம தூங்கணும் அப்படின்னா நல்லா போத்திக்கிட்டு தூங்கினா தான் நம்மளுக்கு நல்லா தூக்கம் வரும். குளிர் கிடுகிடுன்னு நடுங்குறீங்க, பயங்கரமாக குளிருது, ஒரு வலியாக இருக்குது. அந்த குளிரே ஒரு வலி தான். வலியாக இருக்குன்னா உங்களுக்கு தூக்கம் வராதுல்ல. அதே மாதிரி நீங்கள் உழைக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து இந்த குளிர்லாம் வந்து நடுங்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களால் உழைக்க முடியாது. இப்போ வந்து மார்கழி மாதம் மழை காலம், ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணி நம்ம வேலை பார்க்குறோம். ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, அப்போ ஃபேன்லாம் நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரே குளிராக இருக்குன்னா உங்களால் வேலையை செய்ய முடியாது. அப்போ ஃபேனெல்லாம் கூட ஆஃப் பண்ணிடுவீங்க. அப்போது நம்ம உழைப்பதற்கு, தூங்குவதற்கு மட்டும் நமக்கு வந்து அந்த கதகதப்பான சூழ்நிலை தேவைப்படுகிறது என்று இல்லாமல் உழைப்பதற்கும் நமக்கு அந்த கதகதப்பான சூழ்நிலை ஒரு தேவைப்படுகிறது. கடும் குளிர் நிலவுகிறது. இப்போ வந்து ஐரோப்பியாவில் வந்து அவங்க வேலை பார்க்கணுன்னா அவங்க ஏன் கம்பளி சொட்டர்லாம் போட்டுக்கிறாங்கன்னா அப்போ தான் வேலையை பார்க்க முடியும். எப்படி தூங்கும்போது எப்படி கம்பளி போர்வையெல்லாம் போத்திக்கிறாங்களோ அதுபோல் உழைப்பதற்கும் இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு கம்பளி போர்வை அல்லது தலையில் ஒரு குல்லா, கையில் க்ளவுஸு, ஷூலாம் ஏன் போட்டுக்கிறாங்க? அந்த குளிர்லேருந்து பாதுகாத்துக்கிறதுக்காக தான் அவங்க ஷூ போட்டுக்கிறாங்க. ஷூ போட்டுக்கிறது. அப்புறம் நல்ல பேண்ட் ஷர்ட்லாம் ஏன் ஜீன்ஸ் பேண்ட்லாம் அவங்க கண்டுபிடிச்சாங்க? ஜீன்ஸ் பேண்ட் வந்து சாதாரணமாக நம்ம போடுகிற பேண்ட்டை விட அது வந்து நல்ல குளிரை தாங்குகிற ஒன்றாக இருக்கிறது. அதனால தான் ஜீன்ஸ் பேண்ட் அவங்க போடுறதுக்கு அது ஒரு காரணம். அப்போ தான் இந்த அதாவது உழைப்பதற்கும் நமக்கு இந்த மாதிரி போர்வை போன்று போத்திக்கிட்டால் தான் நல்லா தூக்கம் வரும். அதுபோல் உழைப்பதற்கும் நமக்கு வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு ஒரு நல்ல குளிரை தாங்குகிற ஒரு திறன். அதே மாதிரி உழைக்கும் போது உங்களுக்கு உடம்பு சூடாகும். உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து ஒரு இது தேவைப்படுது. ஏதாவது அதாவது நல்ல கோட்டு, நல்ல சட்டை, அதாவது குளிராத அளவுக்கு ஒரு ஆடை தேவைப்படுகிறது உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்குறதுனால தான். அதுவே மனிதர்கள் வந்து நடந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு எழுந்திரிச்சிக்கிட்டு ஓடி ஆடி விளையாடுற அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை இருக்குது பாருங்கள். ஒரு விவசாய வேலை, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்குற வேலை. அப்போ அந்த வேலையிலே உங்களுக்கு ஒரு வெப்பம் கிடைக்கும், உடம்புக்கு ஒரு வெப்பம் கிடைக்கும். அது ஒருவேளை ஆடைகள் இல்லாத பட்சத்தில் இல்லாத உலகத்துக்கு நம்ம போகிறோம். ஆடைகள் இல்லாத உலகத்துக்கு நம்ம போகிறோம். எப்போ 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு போகிறோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆடைகள் இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சிருக்கிற ஆடைகள் தான் நம்ம கைவசம் இருக்கிறது தான். எல்லா தொழிற்சாலையும் செயலிழந்துடும். அப்போ ஆடைகளே கிடைக்காது. அப்படி இருக்கும்போது எதிர்காலத்தில் இன்னும் 100 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா 2040ல் செயலிழந்துடும் அப்படின்னா இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஆடைகள் தான் எதிர்காலத்தில் மக்கள்கிட்ட இருக்க போகிற ஆடைகள் 2040க்கு அப்புறம். அந்த ஆடைகளும் ஒரு நாள் வந்து சோப்பு கூட அதுக்கப்புறம் கிடைக்காது. ஏன்னா துவைக்கிறதுக்கு துணி துவைக்கணும். அப்படி ஆடைகள் நம்மக்கிட்ட இருக்கிற ஆடைகள் இன்னொரு 50 100 ஒரு 2040க்கு அப்புறம் அடுத்து வருகிற ஒரு 50 வருஷத்துக்கு ஒரு அந்த ஆடைகள் இருக்கும் நாம் வச்சுருக்கா. அதுக்கப்புறம் அந்த ஆடைகள்லாம் கிழிஞ்சு போயிடும், காணாமல் போயிடும்.
இப்படி போயிடும்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மனிதர்களிடம் ஆடைகளே இந்த மாதிரி செயற்கையான ஆடைகளே இருக்காது. அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களே தயாரிப்பாங்க ஆடைகளை. எப்படி தயாரிக்க போகிறாங்கன்னு தெரில. இயற்கை பொருட்கள்லேருந்து ஆடைகளை அவங்களே தயாரிப்பாங்க. அதை அந்த அளவுக்கு குளிரை தாங்குமான்னு சொல்ல முடியாது. அப்படி பட்சத்தில் அவங்க எப்படி குளிரை தாங்க போகிறாங்க அப்படின்னா, பகலில் குளிரை தாங்கிறதுக்கு அவங்க நம்புறது உழைப்பை தான் பிரதானமாக நம்புவாங்க. நல்ல உடல் உழைப்பு, விளையாடுறது, விவசாய நிலத்தில் வேலை பார்க்குறது, நடக்கிறது, ஓடுறது, இதன் மூலம் அவர்களுக்கு உடலில் வெப்பநிலையை ஏற்படுத்தி அதன் மூலம் அந்த குளிரிலிருந்து பாதுகாத்துக் கொள்வார்கள் குளிர்காலங்களில். இரவு நேரத்தில் என்ன பண்ண போகிறாங்க, அதுக்கு வந்து சுற்றி நல்லா குடிசையை கட்டுறது, உள்ள ஒரு கதகதப்பான சூழ்நிலையை உருவாக்கணும். அதே நேரத்தில் வெளிக்காற்று உள்ளே வருவதற்கு வந்து போவதற்கும் சின்ன குடிசையாக தான் கட்ட முடியும். ஒருத்தர் மட்டுமே படுத்து தூங்குற மாதிரி ஒரு குடிசை கட்ட முடியும். கட்டிட்டு வெளிக்காற்று உள்ளே வந்து போகிற மாதிரியான ஒரு ஏற்பாடை அங்கே செய்யணும். அப்போ தான் வந்து உள்ளே வந்து ஏன்னா வெளிக்காற்று உள்ளே வந்து போகணும். அப்போ தான் வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் குளிர்னு சொல்லி சுத்தமாக எல்லாத்தையும் சாத்திட்டிங்கன்னா நீங்கள் சுவாசிக்கிற காற்றே உள்ளே சுழந்து வந்துக்கிட்டே இருக்கும். கெட்ட காற்றை சுவாசித்து அதுவே உடம்புக்கு சுகமில்லாமல் போயிடும். இப்படி நிறைய நுட்பங்களை அவர்கள் கடைபிடித்து இரவு தூங்க வேண்டிய அவசியம் வருகிறது. அதனால் வந்து உழைப்பு இப்போ எதிர்காலத்தில் வந்து அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை நம்ம சந்திக்க போகிறோம். 2040க்கு அப்புறம் எப்படி நம்ம வந்து இரவு நேரத்தில் தூங்குவது, இப்போ குடிசையில் தான் தூங்க போகிறாங்க அப்படிங்கும்போது நம்ம என்கிட்ட கூட அந்த வரைபடம் இருக்குது. 2040க்கு அப்புறம் மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான வரைபடம் என்னிடம் இருக்கிறது. அந்த வரைபடத்தின் அடிப்படையில் நாம் ஒரு புதிய உலகத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது. அந்த கட்டாயமும் நமக்கு இருக்குது.